சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஒரு யூடியூபர், நிறைய குற்றங்கள் நிறைய தவறுகள் எல்லாம் வெளியே சுட்டி காணிக்கிறாரு, காணிச்சிருக்காரு. கடந்த காலங்களே நிறைய வெளியே கொண்டு வந்திருக்காரு. நிறைய விஷயங்களை வந்து தனி தைரியமாக இப்போ மக்களுக்கு தெரிகிற வகையில் அவர் கொண்டு வந்திருக்காரு. சவுக்கு மீடியான்னு சொல்லி இப்போ வச்சு அது பெரிய அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாரு. ஒரு பிரபலமான ஒரு யூடியூபர், இன்றைய சூழ்நிலையில ஒரு பத்திரிகையாளர், அதை நம்ம எடுத்துக்கலாம். இதுல அவரை பற்றி நம்ம ஒரு விஷயத்த நான் வந்து என்னுடைய பார்வையில பார்க்கும்போது சவுக்கு சங்கர் ஒரு நேர்மையான ஒரு பத்திரிகையாளர் அல்ல, ஒரு யோக்கியன் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் வந்து எப்படி திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்குற நிறைய பத்திரிகையாளர்கள் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து பெரும்பாலும் திமுகவுக்கு தான் நிரந்தரமான கொத்தடிமையாகவே இருந்துட்டு இருப்பாங்க. சில சூழ்நிலைகள்ல நானும் பத்திரிகையாளர் தான், நானும் யோக்கியன் தான், நானும் நடுநிலையாளருங்கிற மாதிரி காணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இந்த தராசு சியாம், அப்புறம் வந்து இந்த கம்யூனிஸ்ட் மணி, இது மாதிரி இன்னும் நிறைய ஆர்கேன்னு சொல்லக்கூடிய அந்த ராதாகிருஷ்ணன், அந்த ஆளெல்லாம் பத்திரிகையாளர்னு எப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் நான் அதை இருக்கணும், எத்திக்ஸ் ஆஃப் ஜேர்னலிசம்லாம் தான் அந்த ஆட்கள்லாம் படிச்சாங்களான்னு எனக்கு தெரியல. நேர்மை இருக்கணும். நீங்க எந்த கட்சியினுடைய கொள்கையை அது பர்சனலா நீங்க இருந்துட்டு போகலாம், ஆனா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நேர்மை தன்மையில இருக்கணும். நீங்க ஒரு விவாத பொருளுக்கு ஒண்ணு எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த பொருள்ல குறைந்தபட்சம் ஒன்று உங்களுடைய நியாயமான பார்வையை நீங்க மக்களுக்கு கொண்டு சொல்லணும். ஆனா நீங்க எல்லாருமே வந்து ஒரு உள்நோக்கத்தோட அஜெண்டா பாலிடிக்ஸ், அதே மாதிரி அஜெண்டா ஜேர்னலிசம் பண்ணக்கூடிய ஆளா தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. அதுல சவுக்கு சங்கர் எப்படிப்பட்ட ஆளுன்னா 2011ல இருந்து 2021 வரைக்கும் இந்த மாதிரி பட்ட அந்த திமுகவுக்கு ஊதுகுழலாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளராக தான் அவரும் இருந்தார். 2021 வரைக்கும் அவரும் அதுதான் இருந்தார். அதை அவரே வெளிப்படையாகவும் சொல்லியிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கூலிக்கு மாரடிக்கிற ஆட்கள் அப்படிங்கிறது. அதாவது பத்திரிகை துறையில ஒரு பத்திரிகையில வேலை பார்க்கறது, சம்பளத்துக்கு வேலை பார்க்கறதுங்கிறது வேற விஷயம். ஆனா நம்ம அந்த பத்திரிகை துறை அப்படிங்கிறத பயன்படுத்தி, ஒரு பத்திரிகையாளருங்கிற ஒரு முகவரியை பயன்படுத்தி ஒரு கட்சிக்கு நான் வந்து உங்களுக்கு சாதகமா நான் பண்ணி தாரேன், ஒரு அரசியல் கட்சிக்கு சாதகமா நான் செய்யறேன் அப்படிங்கிற அந்த காசுக்காக வேண்டி செய்யறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அந்த நம்பகத்தன்மை வந்து சீர்குலைஞ்சு போகுது. 2021 வரைக்கும் திமுகவுக்கு சொம்பு தூக்குற வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. 2021க்கு பிறகு அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சதுனால அப்புறம் வந்து ஒரு பொதுவான பத்திரிகையாளர் மாதிரி காட்டிக்கிட்டாரு. திமுகவை பல இடங்கள்ல விமர்சிக்க ஆரம்பிச்சாரு, விமர்சனம் பண்ணாரு. ஆனா எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். அண்ணாமலை அவர்களை எல்லாம் வந்து ஆட்டுக்குட்டின்னு பேசின பத்திரிகையாளர்கள் இவரும் ஒரு ஆள், மறந்துடக்கூடாது. திரு அண்ணாமலை IPS அவர்களை இதெல்லாம் இழிவுபடுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. பத்திரிகையாளர் தானே, எதுக்கு ஆட்டுக்குட்டி பூனை குட்டியெல்லாம் ஒருத்தரை பத்தி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் அப்படியெல்லாம் தரம் தாழ்ந்து எதுக்குன்னு நீங்க விமர்சனம் பண்ணணும்? அப்புறம் உள்நோக்கம். அப்போ உங்களுக்கு வந்து அந்த மாதிரிலாம் பேசிட்டு நடந்தாரு. மோடியை அவரு வசைப்பாடாத வார்த்தைகளே கிடையாது, இதெல்லாம் செய்துட்டு நடந்தாரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். 2023 ஜூலை மாசம்னு நினைக்கிறேன், இவர் வந்து முதலமைச்சரை போய் பார்த்தார். மு க ஸ்டாலின் காரு, அவருடைய புத்திர பாக்கியம் இருக்குல்ல அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் காரு, இந்த ரெண்டு பேரையும் வச்சு ரெண்டு பேரையும் நேரில் போய் பார்த்தார். 25 நிமிஷம் நேரில் அவர் சந்திச்சேன் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் அவருடைய பேட்டியிலேயே அவர் சொல்லியிருக்கார். இப்போ நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல, அவரு சந்திச்சதா வந்து சொல்றாரு. ஆனா எதிர் தரப்புல வந்து அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலன்றதை மறுத்திருக்காங்க.
ஆமா, அவங்க மறுக்கட்டும், இவருக்கு பாயிண்டை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இவரு போய் சந்திச்சாருன்னா எதுக்கு போய் சந்திச்சாரு? திமுக காரங்க எல்லாம் யோக்கியம் கிடையாது முத, அதை நீங்க எடுத்துக்கணும். சவுக்கு சங்கர் எப்படி யோக்கியம் கிடையாது, அதை மாதிரி தான் அவங்களும். இவரு எதுக்கு இவர் தானே சந்திச்சேன்னு சொன்னாரு, எதுக்கு சந்திச்சாரு இவரு?
ஆமா,
2023 இவரு சந்திச்சேன்னு சொன்னது எதுக்கு? 2024 திமுகவுக்கு பழையபடி நீங்க கொத்தடிமை வேலை பாருங்க, 2011ல இருந்து 2021 வரைக்கும் எப்படி நீங்க வேலை பார்த்தீங்களோ அதுக்கு என்ன கூலி தரப்பட்டதோ அது மாதிரி இப்பவும் நாங்க கூலி தாரோம், அந்த வாங்குற அந்த கூலிக்கு நீங்க வந்து மாரடிங்க அப்படின்னு சொல்லி அந்த டீலை பேசியிருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம்ல. சவுக்கு சங்கர் வாயிலிருந்து வந்த வார்த்தை அடிப்படையில நம்ம எடுத்துக்குவோம். போனாரு, பார்த்தாரு, அவங்க என்ன கேட்டாங்க இதெல்லாம் கேட்டிருப்பாங்க, வேற அங்க என்ன நடந்துச்சு சொல்லுங்க. அப்புறம் நான் வெளியே வந்த உடனே பார்த்தேன், இந்த குடும்பத்திலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும். என்ன அப்போ அந்த குடும்பம் வந்து தப்பான குடும்பம்னு அப்ப 2023 ஜூலை மாசம் தான் இவருக்கு சவுக்கு சங்கர் தெரிஞ்சுதா திமுக வந்து இந்த நாட்டை கொள்ளையடிக்கிறாங்க, தமிழ் இனத்தையே நாசம் பண்ணிட்டு இருக்காங்கிறது அப்பதான் தெரிஞ்சுதா? அதுக்கு முன்னாடி தெரியலையா அவருக்கு? அப்படி இல்லை, அவருக்கு 2024க்கு அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு, அதாவது அவருடைய பரப்புரையை வந்து திமுகவுக்கு ஆதரவாக பயன்படுத்துறதுக்கு அவங்க கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காங்க. சம்பளம் ஒத்துக்கல, கூலி ஒத்துக்கல, டீல் ஓகே ஆகல, அவ்வளவுதான். நான் புரிஞ்சது தான், என்னுடைய கருத்து இதுதான். இவர் வந்து இப்ப நான் வந்து சந்திக்கலைன்னு சொல்லிட்டு திமுக தரப்புல சொல்லலாம், இல்லைன்னா இப்ப அப்படி பேசிட்டு, அதாவது மு க ஸ்டாலின் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. மு க ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலின் அவங்க தானே சம்பந்தப்பட்ட ஆட்கள், சம்பந்தம் இல்லாதவங்க தான் அதை பத்தி கருத்து
சம்மந்தப்பட்டவங்க சொல்லல. சம்மந்தப்பட்டவங்க யாரும் எதுவும் சொல்லல.
அது சொல்ல மாட்டாங்க. ஒரு மூன்றாந்தர ஆட்கள் தான் அது, வழக்கம் போல ஒரு மடைமாற்றம் பண்ணக்கூடிய வேலை தான். அதனால சந்திச்சது உண்மைதான் நான் நம்புறேன். நான் என்ன சொல்றேன்னா, சவுக்கு சங்கருடைய அந்த ஜேர்னலிசத்தின் மீதான அந்த நம்பகத்தன்மையே கேலி கூத்தானது, கேள்விக்கு உரியது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்காக வேண்டி அவர் செய்த பல குற்றச்சாட்டு, பல தகவல்கள் எல்லாம் வெளியே கொண்டு வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வந்ததெல்லாம் தப்புன்னு நான் சொல்லலை. அதை பயன்படுத்தி அதை வச்சு ஒரு சம்பாதிக்கிறதுக்காக இப்படி ஒரு இதை இவர் இறங்கி அங்க அதுக்கு அந்த டீல் ஓகே ஆகலைங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் ஒரு டீல் போட்டுக்கிட்டாரு, சம்பளமும் வாங்கிட்டாரு. அந்த சம்பளத்துக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக இவருடைய எல்லா வகையிலையும் இவருடைய பிரச்சாரத்தை அவர் பண்ணிக்கிட்டார். அப்படி சொல்லிட்டு எல்லாம் செய்துக்கிட்டு அதுக்கு பிறகு கூலிக்கு மாரடிக்கிறதுன்னு இது. அப்ப இது வந்து வந்து பெய்டு ஜேர்னலிசம் தானே. அந்த ஜேர்னலிசத்தை எப்படி நேர்மையான ஜேர்னலிசம்னு நம்ம எடுக்க முடியுமா? முடியாது. இருந்தாலும் அவருக்கு மேல இப்போ வச்சிருக்க குற்றச்சாட்டு இதெல்லாம் வந்து பழிவாங்கும் நடவடிக்கைங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு ஆளை பழி வாங்கன்னா நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம். கல்யாணராமன் பாஜகவினுடைய ஒரு மூத்த நிர்வாகி தான், அவருக்கு மேல குண்டாசையே போட்டு கிடந்தாங்க. போட்டது இவங்க இல்லை, அது வந்து எடப்பாடி பழனிசாமி கவர்மெண்ட். அதான் இல்லை கேவலத்தின் உச்சம்.
ஓகே.
அப்போ போட்டாங்க. அப்போ அவரை வந்து எப்படியாவது உள்ள போடணும்னு ஒரு முடிவு ஆகும்போது தூக்கி உடனே அந்த தூக்கி அதுக்கு ஏதாவது ஒரு கேஸ் தேவை, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் செய்கிறாங்க. கனல் கண்ணன் மாஸ்டர் என்ன சொன்னாரு?
ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா?
ஈவேரா சிலையை பத்தி.
இல்ல, இன்னும் சொல்ல போனா அவரை தான் அதிகமா விமர்சனம் பண்ணணும். சுதந்திரம் வேண்டான்னு சொன்னாள் அந்த ஆளு, அவரை எப்படி நீங்க வந்து கொண்டாட முடியும்? அவரை எப்படி நீங்க ஏத்துக்கலாம் சார்? இந்த மாதிரிப்பட்ட அந்த திராவிடியா மகன்கள் ஏத்துக்கலாம், நான் எப்படி ஏத்துக்கிடுவேன், நீங்க எப்படி ஏத்துக்கிடுவீங்க? நான் நியாயமா யோசித்தீங்கன்னா ஏத்துக்கவே முடியாது. அவர் Kanal Kannan master, cinema fight master Kanal Kannan அவர்கள் வந்து அவரை விமர்சனம் பண்ணாரு. உடனே ராத்திரியோட ராத்திரி அவரை கைது பண்ணிட்டு போல. அப்ப இதுக்கு பேர் என்னது? கருத்து சுதந்திரமா? இது விமர்சனம் தானே பண்ணாரு, அது தப்பு கிடையாது. நீங்க ராமனுக்கு செருப்பு பாலை போடலாம்னு சொல்லி போட்டுட்டு தெரிஞ்சதை போட்டு தெரிஞ்சதுக்கெல்லாம் உரிமை இருக்கா? இந்து மதத்தையே நாங்க அழிப்போம்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கா? பூர்வல வெட்டுறதுக்கு உரிமை இருக்கா? பிராமணனுடைய குடிமையெல்லாம் போய் கத்தரிக்கிறதுக்கு உரிமை இருக்குதா? அதை பெருமை வேற கொண்டாடுவாங்களா? பார்ப்பான் பார்ப்பான் பார்ப்பான்னு சொல்லி சொல்லி அந்த பிராமண சமுதாயத்தை 70 வருஷமா 70க்கு மேற்பட்ட வருஷமா இழிவுபடுத்திட்டே இருக்காங்க. இதெல்லாம் கருத்து சுதந்திரமா? ஆனா ஈவே ராமசாமி நாயக்கரை பேசினா மட்டும் கருத்து சுதந்திரம் கிடையாது. அது என்ன கணக்கு? இது அவரை விமர்சனம் தானே பண்ணார், அவரை ஒண்ணும் கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி பேசலையே. அதை நம்ம பார்க்கணும்ல. அப்போ இது வந்து திட்டமிட்டு சவுக்கு சங்கரை சிக்க வைக்கணும், மாட்டணுங்கிறதுனால பண்ணிருக்காங்க. அதுக்கு நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயத்த வந்து நான் இதுல பாக்குறேன் என்னுடைய பார்வையில. ஒண்ணு வந்து சவுக்கு சங்கர் வந்து திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்க ஒத்துக்கலைங்கிறது ஒரு சின்ன விஷயம் தான். அது அவங்க அதோட கலந்து போயிருவாங்க, அதுல அதுக்கு அடுத்த லெவலுக்கு போவாங்கன்னு நான் நம்பல திமுக தரப்புல. ஆனா ரெண்டாவது அவர் கையில எடுத்தது மு.க. ஸ்டாலினுக்கு எப்ப ரொம்ப உச்சபட்ச கோபம் வரும் அந்த குடும்பத்துக்கு அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலினை நீங்க ரொம்ப டேமேஜ் பண்ணி, சபரீசனை ரொம்ப டேமேஜ் பண்ணி சில உண்மைகளை தூக்கி பொது வெளியில போட்டுட்டீங்கன்னா கோவம் வந்துடும். இப்ப அவங்க எல்லாம் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படின்னா அது என்ன கணக்கு? சவுக்கு சங்கர் அதை பண்ணாரு. அவர் சபரீசனை பத்திய உண்மைகள் எல்லாம் வெளியே சொன்னாரு, பொது வெளியில போட்டு உடைச்சாரு. இன்னும் நிறைய ஊழல்கள் இவங்களை பத்தி அது ஏற்கனவே நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காரு. குறிப்பாக இந்த ரெண்டு பேரையும் டச் பண்ணி, ஏன்னா அவங்களுடைய வாரிசே வந்து உதயநிதி ஸ்டாலின் தானே, அந்த ஸ்டாலின் காரு, உதயநிதி ஸ்டாலின் காரு இவர் டச் பண்ணிட்டாரு அப்படின்னா அவர் இல்ல, யாராவது ரொம்ப அதிகமான உண்மைகளை வெளியே சொல்லி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஜீரணிக்க முடியாது. ஏன்னா அடுத்த இளவரசரா இருக்கார். அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் காருவை பத்தியோ இல்லைன்னா சபரீசனை பத்தியோ சில உண்மைகளை தூக்கி சவுக்கு சங்கர் வச்சதுனால அது ஒரு பெரிய ஒரு கோபம். அந்த கோபத்திலிருந்து வேற வழி இல்லை, எப்படியாவது இவரை பழி வாங்கணுங்கிறது அதுல இருந்து அதுக்கு தான் பழி வாங்கியிருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி இதுல ஒரு இது இல்லை, இருக்கதா எனக்கு தெரியல. இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, திமுகவினுடைய 3 ஆண்டு சாதனை என்னன்னு மக்கள் கேட்கிறாங்க. அதனால இந்த சுசீந்திரத்துல வந்து சொன்ன பாத்தீங்களா, இந்த குடிநீர் இணைப்பு 40 ரூபாயில இருந்து 80 ரூபாய் ஆக்கிட்டாங்க. 80 ரூபாய் அப்புறம் வந்து அடுத்த கட்டமா அதை வந்து 120 ஆக்கிட்டாங்க. இப்ப நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி அதை 138 ரூபாய் ஆக்கிட்டாங்க. 40 ரூபாய் எங்க இருக்கு, 138 ரூபாய் எங்க இருக்கு? அந்த மக்களுக்கு கொந்தளிப்பு வருமா வராதா? எத்தனை தடவை இவங்க வந்து விலைவாசி எல்லாம் கூட்டியிருக்காங்க.
நில வரியை கூட்டிட்டாங்க, வீட்டு வரியை கூட்டிட்டாங்க, சொத்து வரியை கூட்டிட்டாங்க, கரண்ட் வரியை கூட்டிட்டாங்க, பால் விலையை கூட்டிட்டாங்க, எல்லா பொருளுடைய விலையும் கூட்டிட்டாங்க. இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 7 ரூபாய்க்கு குடிச்ச டீ இன்னைக்கு 10 ரூபா 12 ரூபாய். அன்னைக்கு 8 ரூபாய்க்கு குடிச்ச காஃபி வந்து இன்னைக்கு 15 ரூபாய் அந்த லெவலுக்கு போயிட்டு. இது கிராமப்புறங்கள்ல உள்ள இடங்கள்ல இப்படிதான் இருக்கு. இல்ல சென்னை புறநகர் பகுதியில இப்படிதான் இருக்கு. தெருவோர கடைகள்ல இப்படிதான் இருக்கு. தெருவோர கடைகள்ல இந்த லெவலுக்கு எல்லா இதுலயும் வந்து இவங்களுக்கு பெரிய மைனஸா போச்சு. அப்ப இவங்க சாதனைன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அப்ப இந்த இடத்துல சவுக்கு சங்கரை போட்டு மக்கள் கவனம் அந்த பட்டத்துல திருப்பி விட்டா மக்கள் எல்லாம் சவுக்கு சங்கர் பக்கமா போயிருவாங்க. அதை மட்டுமே கவனம் செலுத்துவாங்க. இவங்க 3 வருஷத்துல வந்து நாசம் பண்ணது, அதே மாதிரி அந்த போதை பொருள் மிகப்பெரிய அளவுல தமிழகத்தை சீரழிச்சு வச்சிருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் இவங்க திமுக காரன் தான் சாராயம் காய்க்கிறான், திமுக கவர்மெண்ட் தான் சாராயம் விற்கிது. அழிஞ்சு நாசமா போறதெல்லாம் தாலி அறுக்கிறதெல்லாம் தமிழ் பெண்கள். அப்ப இந்த ஓங்கோல் வம்சாவளியினால இவ்வளவு பெரிய சீரழிவு நடக்கிறதுங்கிறத மக்கள் புரிய ஆரம்பிக்கிறதுனால அந்த கோபம் இவங்க மேல வர்றத அந்த பக்கமா திருப்பி விடுறதுக்கு, ஏன்னா 3 வருஷம் நீங்க என்னத்த ஆணியை கலத்துனீங்கன்னு இப்ப மக்கள் கேட்கறாங்கல்ல, அப்ப அவங்கள திசை திருப்பி விடுறதுக்கு சவுக்கு சங்கர் பயன்படுத்துறாங்க. சவுக்கு சங்கர் கைது மூலமாக அந்த பக்கமா திருப்பி கொண்டு போறாங்க. இப்ப நீங்க கேட்ட கேள்வி, அதாவது அவருக்கு மேல 5 வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. 5 வழக்குகள், அதுல ஒண்ணு வந்து தேனியில 2 வழக்கு, அதுல ஒண்ணு வந்து கஞ்சா கடத்தினதாக வழக்கு.
ஆமா.
கஞ்சா அதாவது ஜாபர் சாதிக்கு இவங்க கட்சிக்காரன், சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன், அது இவங்க கட்சிக்காரன். அடுத்து அவனுடைய சகோதரன், அவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவன். அப்ப அவங்களுடைய நெட்வொர்க் எல்லாம் எங்க தமிழ்நாட்டுல நெட்வொர்க்கே கிடையாதா? அந்த நெட்வொர்க் அவ்வளவு திமுக சம்பந்தப்பட்ட ஆளு, விடுதலை சிறுத்தைகளை சம்பந்தப்பட்ட ஆளு தான் தமிழகம் முழுக்க போதைப் பொருளை வித்துக்கிட்டு இருக்கான். அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ரேஷன் அரிசியை கடத்தி கேரளாவை கடத்துற அத்தனை பேரும் திமுக காரனா தான் இருக்கான். அதாவது இல்லைன்னு மறுக்க முடியாது. இவ்வளவு வேலையும் பண்ணிவிட்டு இப்ப வந்து அதை மாத்தி விடுறதுக்கு இந்த பக்கம் வந்து இவரு கஞ்சா கடத்தினாரு, கஞ்சாவை வந்து வச்சிருந்தார் வண்டியில. அதிகாலை 2 மணிக்கா 3 மணிக்கா கைதானவருக்கு வண்டியில இருந்து பகல காலையில 8 மணிக்கு மேல கஞ்சாவை கண்டுபிடிச்சதாக ஒரு தகவல். இது ஒரு இதெல்லாம் இந்த கஞ்சாலாம் நீங்க செரீனா அப்படிங்கிற ஒரு பெண்மணியை முன்னாடி ஜெயலலிதா ஆட்சி காலத்துல பார்த்திருப்பீங்க. கஞ்சாவை கொண்டு பொட்டலத்தை போட்டுக்கிட்டு அந்த அவங்க மேல கஞ்சா இருக்குன்னு சொல்றது.
ஆமாங்க.
இதெல்லாம் போலீஸ்காரங்க ஏன் ஒத்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆட்சியாளர்கள் மாறலாம், யார் வேணாலும் இருக்கலாம், ஆனா அதிகாரிகள் இவங்களா தானே இருக்கணும். அப்ப ஏன் இந்த இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு பண்றாங்க அப்படிங்கிறது தான் என்னன்னா, கஞ்சா வந்து சுத்தமான மோசடிங்கிறத நான் சொல்லுவேன். அதுல வந்து உண்மையே கிடையாது. அவரை வந்து சிக்க வைக்கணும், பல வழக்கு போட்டு அவரை குண்டாசுல கைது பண்ணலாங்கிறதுனால அவர் அந்த மாதிரி எடுத்துட்டு போறாங்கன்னு தான் நான் நினைச்சேன். நான் எனக்கு புரிதல் இருக்கு. இதே மாதிரி அவருடைய சவுக்கு மீடியாவை ஏற்கனவே டார்கெட் பண்ணி அதுல வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் நிறைய நெருக்கடி எல்லாம் கொடுத்து நிறைய இடையூறு கொடுத்து பிரச்சனை எல்லாம் நிறைய கொடுத்துட்டாங்க. இப்ப லேட்டஸ்டா இப்ப நீங்க சொன்ன பாயிண்ட், இப்ப நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துல அவருடைய இதுல ரைடு பண்ணிட்டு இருக்காங்க. அங்க என்ன ரைடு பண்ண வேண்டியது இருக்கு? மணல் மாஃபியாவெல்லாம் காப்பாத்துறானுங்க. மணல் மாஃபியா அத்தனை பேரை ரைடு பண்ண வேண்டியது அங்க. ஆனா அங்க வந்து சிபி சிஐடியும் போகல, எந்த பிஇடியும் போகல. இவங்க அங்க இருந்து மத்திய அரசு ஏஜென்சி நிறுவனங்கள் தான் வந்து மல்லு கட்டிட்டு இருக்கு. அவங்க கேட்கிற ஆவணங்களை கூட இந்த சிபிசிஐடி கொடுக்க மாட்டேங்குது. தமிழக அரசினுடைய அதாவது ஓங்கோல் மன்னர் இருக்காரு மு.க. ஸ்டாலின்காரு, அவருடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. 5 மாவட்ட கலெக்டர்கள் வந்து மணல் கொள்ளையில சிக்கிக்கிட்டு சின்ன பின்னம் ஆயிட்டு இருக்காங்க. அவங்கள காப்பாத்துற வேலையை தான் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஏங்க கலெக்டர் தானாங்க அவன், ஈடியில் உள்ளவன் அதிகாரி தானே. அந்த அதிகாரி இந்த இவங்ககிட்ட ஆவணங்களை கேட்கறாங்க, கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. நீங்க ஏன் கொடுக்க கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறீங்க? அப்போ நீங்க கோபாலபுரம் இதுல மாட்டுதுன்னு இங்கிறத புரிஞ்சுக்கலாம். கடைசியில ரூட்டு வந்து எங்க போய் சேருதுன்னா கோபாலபுரத்துல சேருது. அதை காப்பாத்துறதுக்கு இதெல்லாம் பண்றீங்க. பண்ணிட்டு நேரம் இப்ப சவுக்கு சங்கர் வீட்டுல போய் ரைடு. அவருக்கு வந்து இன்னொன்னு, சவுக்கு சங்கரை கைது பண்ணி கோயம்புத்தூர்ல ஜெயிலில் அடைச்சிருந்த செல்லு வந்து என்ன செல்லு தெரியுமா? மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுடைய அறை, அவங்களுக்கான தனி பிரிவு, அந்த பிரிவுல கொண்டு போய் அடைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து எந்த வகையில ஏத்துக்க முடியும்? அவருக்கு கையை உடைக்கிறதுக்கு, அவரெல்லாம் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இது இருக்கு? கருத்து அவருக்கு கருத்தை அவர் பதிவு பண்ணாருன்னே எடுத்துடுங்க. அதாவது போலீஸ்காரங்களை இழிவுபடுத்தினதை, பெண் போலீஸை இழிவுபடுத்தினதெல்லாம் நான் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. அதை இழிவுபடுத்துறங்கிறது யாரை இழிவுபடுத்தினாலும் நம்ம ஏத்துக்க முடியாது. அது வேற, விமர்சனம் வேற, இழிவுபடுத்துறது வேற. விமர்சனத்தை சொல்லுங்க, குற்றச்சாட்டை சொல்லுங்க, ஆதாரப்பூர்வமா சில விஷயங்கள் எல்லாம் எடுத்து வைக்கிறாரு போலீஸ் துறை மேலேயே, அதெல்லாம் ஏத்துக்கலாம். அந்த இதுல வந்து நம்ம ஏத்துக்க முடியாது. அந்த கருத்தை வந்து நம்மளால அதை ஏத்துக்க முடியல. அந்த அந்த வகையில அதை விட்டுறலாம். ஆனா அந்த இது போக மற்ற விஷயங்களுக்கு அதுக்காக வேண்டி திருப்பி அவரை கொண்டு போய் இந்த மாதிரி செல்லில் அடைச்சு அவருக்கு கையை காலை உடைச்சி இதெல்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு எவன் அதிகாரம் கொடுத்துருக்கான்? கர்மா வலி இது. நீங்க என்ன பண்ணீங்கன்னா நாளை உங்க பையனுக்கே இது நடக்காதுன்னு எப்படி சொல்றீங்க? யாரும் தப்ப முடியாது. கருணாநிதியே கைது ஆனவர், அவரையே பிடிச்சி உள்ள கொண்டு போகும்போது எம்மோ எப்போன்னு ஒப்பாரி வச்சுட்டு போனார். இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் வீடியோக்கள் இருக்கு. அதனால உங்களுக்கு அந்த கர்மா மறுபடியும் உங்களுக்கு தான் அது வருங்கிறதான் என்னுடைய கருத்து. இன்னைக்கு வந்து அவங்க இதுல ரைடு வேணா 5 இடத்துல கேஸ் போட்டாச்சு, 5 வழக்கு பதிவு பண்ணியாச்சு. இனிமே அடுத்து வந்து அவங்க வீட்டில் அலுவலகத்துல ரைடு. இனிமே அங்க பாருங்க, கெராயின் கிடைச்சாலும் கிடைக்கும், அங்க மெத்தப்பெட்டமைன் கிடைக்கும், அங்க கிடைக்கும். இன்னைக்கு ரைடு பண்ணி முடிஞ்ச பிறகு பாருங்க, அங்க இருந்து மெத்தப்பெட்டமைன் கண்டுபிடிக்கப்பட்டது. இவங்க கட்சிக்காரன் இருக்காம்ல, அதை அவன் போதைப் பொருள் சர்வதேச அளவில் வெளிநாடுகளுக்கெல்லாம் கடத்தினவன் யோக்கியன் ஆயிட்டான், சுத்தமானவன் ஆயிட்டான். அவனுக்கு கூடவே இருந்து எல்லாமே பண்ண அமீர் வந்து யோக்கியன் ஆயிட்டான். இப்போ யோக்கியன் ஆயிட்டான். அவனுக்கு அதை பத்தி பிரஸ்ல ஒரு வேதனையான விஷயம், அமீர் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு ஒரு ரிப்போர்ட்டர், எந்த பத்திரிகையாளர்னு எனக்கு தெரியல, ஆனால் சினிமா பத்திரிகையாளர், சினிமா நிகழ்ச்சி அது. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு ஒரு நிருபர், நீங்க 10 வருஷமா அவரு கூட இருந்ததா சொல்றீங்க, அவர் வந்து அவருக்கு பணம் எப்படி வருதுங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரலையான்னு ஒரு கேள்வி கேட்கிறான். இந்த ஈர வெங்காயம் என்ன பதில் சொல்லணும் அதுக்கு? ஆமாங்க, எனக்கு சந்தேகம் வந்துன்னு சொல்லணும். இல்லைங்க, ஒரு நண்பனா இருந்தால் நல்ல மனுஷனா தான் எனக்கு தெரிஞ்சு, நான் அந்த அடிப்படையில் தான் அவன்கிட்ட வந்து ஒரு ப்ரொடியூசராக சந்தித்தேன், அதில் வந்து இந்த மாதிரி தான் பண்ணேன். ஆனால் அவனுக்கு எனக்கு ஆனால் அந்த சந்தேகம் வரலைன்னு சொல்லலாம், இல்லை வந்துச்சு, இருந்தாலும் வேற வேற தொழில்களெல்லாம் பண்ணிட்டு இருக்கனால இது மூலமா வருதுன்னு நான் நம்பிட்டேன். அப்படி ஏதாவது ஒன்று சொல்லலாம். நீங்க வந்து ரஜினிகிட்ட போய் கேட்டீங்களா? நீங்க அஜித்திட்ட கேட்டீங்களா? லைக்காவில் படம் பண்றீங்களா, உங்களுக்கு லைக்காவுக்கு பணம் எப்படி வருதுன்னு சொல்லி நீங்க கேட்டீங்களா? லைக்காவுக்கும் இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
லைக்கா ஒரு திரைப்பட நிறுவனம், விஜய் வச்சு படம் எடுக்குது, அஜித்தை வச்சு எடுக்குது, எல்லாத்தையும் முன்னணி நடிகர்களை வச்சு படம் எடுத்துட்டு இருக்காங்க, எல்லாம் பண்றாங்க. அந்த நிறுவனத்துக்கு லண்டன்ல ஏதோ பிரச்சனை இருக்கு, அது அவங்க பாடு. லண்டனுக்கும் அதுக்கும் உள்ள பிரச்சனை, இந்தியாவுக்கும் அதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்தியாவில அவன் தொழில் தெரிவித்துட்டு இருக்கான், அவ்வளவுதானே. இந்த நாய் என்ன வேலை பார்த்துட்டு சாப சாதிக்கு வந்து அவ கடத்தல் பொருள் இல்லக்கா, போதை பொருள் கடத்தல்ல சர்வதேச மன்னனா இருக்கான். அவனு கூட இந்த நாய் உட்கார்ந்து இருந்துட்டு ஒவ்வொரு கடையும் அவன் திறக்கிற கடைக்கெல்லாம் கூடவே போய் திறந்து வச்சுட்டு எல்லா பித்தலாட்டத்திலையும் பங்கெடுத்துட்டு கடைசியில அதை பத்தி கேள்வி கேட்டா இப்படி சொல்றான். ஒரு பத்திரிகையாளர் இதை திருப்பி கேட்கவே இல்லை. எங்க கேள்வி என்னங்க கேட்டோம், உங்களுக்கு அதுல தொடர்பு இரு, உங்களுக்கு இது யோசி அந்த நேரத்தை சந்தேகம் வரலையான்னு கேட்கிறோம், வந்தேன்னு சொல்லுங்க வரலன்னு சொல்லுங்க, அதுக்கு எதுக்கு நீங்க ரஜினி இழுக்கிறீங்கன்ட்டு அந்த ஆண்மை உள்ள ஒரு நிருபர் கூட இதுல இல்லை, கேள்வியே கேட்கல. இவ்வளவுதான் இவங்களுடைய பித்தலாட்டங்கள். அதுல இன்னொரு தகவலை எனக்கு பதிவு பண்ணணும், கண்டிப்பா தெரியப்படுத்தணும். என்ன அப்படின்னா, அது கூட இருந்து எல்லாம் காப்பாத்திட்டு போன ஆள் யாரு தெரியுமா? கரு பழனியப்பன். இந்த ஆள் என்ன வேலை பார்த்துட்டு நடந்தாரு தெரியுமா? என்ன யாரு ஆளு யாரு தெரியுமா? உதயநிதிக்கு வலதுகரம். அப்ப உதயநிதிக்கு ஆதரவு இல்லாம, அவருடைய அட்வைஸ் இல்லாம நீ போய் அவரை எப்படியாவது போய் காப்பாத்து, அதுக்கு ஒரு டீல் பண்ணிக்க, அவர்கிட்ட சில யோசனை சொல்லி, அமீருக்கு சில யோசனை சொல்லி இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி கூடவே இருந்து அந்த ஆள் பண்ணிட்டு இருக்க பிரஸ் மீட்ல. கரு பழனியப்பனுக்கு எங்க என்ன வேலை? ஒரு ஃப்ரெண்டுங்கிற முறையில வந்தேன்னு பீத்தல அப்படியெல்லாம் கிடையாது. உதயநிதி இதுல வந்து நேரடியா நாங்க திமுகல இருந்து அமீருக்கு ஆதரவு கொடுத்தா வேற மாதிரி கொண்டு போயிருவாங்க, அதனால நீ வந்து சீமானை கூட்டிட்டு போய் சீமான்ட்ட பேசி சீமானை கொண்டு போய் கூட சேர்த்து வச்சு நீங்க படத்தை பாக்குறங்கிற பேர்ல அவருக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி அவரை காப்பாத்துற வேலையை பண்றாங்க. அமீரை காப்பாத்துற வேலையை உதயநிதி ஸ்டாலின் பண்றார். அதற்கு சீமானை பயன்படுத்துறாங்க, பயன்படுத்தி வந்து நிக்கிறாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எந்த பத்திரிகையா இருந்தாலும் சரிதான், எந்த நிருபரா இருந்தாலும் சரிதான், எந்த தனிநபரா இருந்தாலும் சரிதான், எந்த யூடியூபரா இருந்தாலும் சரிதான், வருஷத்துல வந்து 365 நாட்களுமே நீங்க திமுகவுக்கு ஆதரவா பண்ணுங்க. அடுத்து ஒரே ஒரு நாள் திமுகவுக்கு எதிராக நீங்க ஏதாவது செய்தீங்கன்னா சவுக்கு சங்கர் நிலைமை தான் உங்களுக்கு. நீங்க இவ்வளவு வருஷமா நீங்க 10 வருஷம் பண்ணிருக்காரு. 2011 21 வரைக்கும் திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு தெரிஞ்ச ஆளு தான் சவுக்கு சங்கர். ஆனா இப்ப எதிரான ஆளா மாறினதுனால அவருக்கு நிலவரம் என்ன? இதுதான் திமுக. இதுக்கு பேரு தான் திராவிடியா மாடல். இது என்ன இனாலும் சரிதான். புதிய தலைமுறை ஒரே ஒரு கருத்து தானங்க போட்டாங்க. ஒரே ஒரு கருத்து வந்து அது ஏதோ ஒரு ஏஜென்சி மூலமாக ஒரு கருத்து கணிப்பை எடுக்கிறாங்க, தேர்தல் கருத்து கணிப்பு. அதுல பாஜகவுக்கு 20% மேல ஓட்டு வந்துட்டு அவ்வளவுதானே. இதுல உங்களுக்கு என்ன எரிச்சல் வருது? பாஜக அணிக்கு வந்திருக்கு, வந்துட்டு போட்டு அவன் கருத்து கணிப்பை சொல்றான், மக்கள் ஓட்டு போட்ட பிறகு தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு போங்களா. உடனே அந்த புதிய தலைமுறை அந்த தொலைக்காட்சியை முழுக்க முழுக்க திமுக கொத்தடிமை வேலை பார்த்ததுல புதிய தலைமுறையும் ஒரு சேனல், அந்த சேனலுக்கே இதான நிலவரம். அது மட்டும் இல்லை, எந்த டிவியா இருந்தாலும் சரிதான், இல்லை எந்த பத்திரிகையா இருந்தாலும் சரிதான், இதுதான் நிலவரம். அதனால வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை கருத்து சுதந்திரம் என்பது இவங்களை ஆதரிச்சு பேசுறாங்க பாத்தீங்களா, முரசொலியில என்னெல்லாம் எழுதியிருக்காங்களோ அதெல்லாம் நீங்க உங்க பத்திரிகையில எழுதுனீங்கன்னா அது வந்து கருத்து சுதந்திரம். ஆனா அதுக்கு மாறுபட்டு ஏதாவது கருத்து சொன்னீங்கன்னா அது கருத்து சுதந்திரம் கிடையாது, அது ஜனநாயக விரோதம். இவங்களை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் தராசு வச்சிருக்காங்கிறது தான் என்னுடைய கருத்து.